ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் பார்வதி வைஸ் ஹோல் ஹவுஸ் அந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ட்ராவல் ஆக போகுது அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஃபைட்டாக இருக்கட்டும், விக்ரம் ஒரு மைண்ட் கேம் பண்ணி நம்ம சுபியை வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் கமருதீன் வந்து கனியை வந்து நல்லா போட்டு இழுக்கிறதா இருக்கட்டும், அரோராவை கமருதீன் அவாய்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ்ல வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தெளிவாக அவங்ககிட்ட நான் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதிக்கு கமருதீன் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்து வருது. நான்லாம் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லாத, நான் வேலை பார்ப்பேன், கொஞ்சம் லேட்டாக பார்ப்பேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீ பசிக்கிறங்கப்ப சாப்பாடு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், நீ பாட்டு பசிக்குதுன்னு சொன்னோடனே நைட்டு வந்து சாப்பாடு போட்டேன்னா அப்புறம் எப்படி வந்து சாப்பாடு உள்ளே இறங்குமா, அது சாப்பாடா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏய் அப்படிலாம் இல்லைடா அப்படின்னு பார்த்தா நீ தான் ஒன்றும் பண்ணதில்லை அப்படின்னோடனே அவன் கோவம் ஆயிட்டான். ஏன்னா கமருதீன் வந்து வேலை விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா தான் பண்ணியிருக்காப்புல. ஓகே, ஆனால் இவங்களை கம்பேர் பண்ணும்போது பார்வதி கம்பேர் கமருதீன் வந்து it's good worker தான். பட் பார்வதி ஒர்க்கர் தான், ஆனால் பண்ணிடுவாங்க, லேட்டாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை சுட்டி காட்டணும்ல, இவன் வேலையே பண்ணதில்லை, நீலாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து அடிக்கிறான். உடனே அப்படிலாம் நீ சொல்லாத, அப்போ நீ தான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்போ நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணுறான். இப்போ கண்டென்ட்டே ட்ராவல் பண்ணுறதே இவனை வச்சு தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கா, அது உனக்கு புரியுதான்னு கேட்டா, ஆமாம் எனக்கு அது புரியுது, பட் இருந்தாலும் என்னோட எஃபர்ட்டில் நான் கேப்டன் ஆனேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்லைடா நாங்கள் எல்லாம் சொன்னோன்னா நீ கேப்டன் ஆன அப்படின்றான். அப்படிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு பார்த்தா நீலாம் ஒன்றுமே பண்ணல, நீ பேசக்கூடாது அப்படின்னோடனே பாரதி ட்ரிகர் ஆகிடுச்சு. உடனே வந்துட்டு நீலாம் என்ன பேசாத, உன்னை பேச விரும்பலன்றான். உடனே அவனும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் உன்னை பேச விரும்பல போ அப்படின்றான். ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே சாதாரண சண்டை தான் ஊதி பெருசாக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இவன் சண்டை போட்டு வெளியே வரான். அப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் போயிட்டு வரும்போது அரோரா வந்து, ஏய் கம்மு என்னடா மூஞ்சி வாடி இருக்கீங்க வாடா அப்படின்றான். இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றான். இல்லை பரவாயில்ல நீ வாடா அப்படின்றான். ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னோடனே சரி போடா அப்படின்ற மாதிரி வந்து பற்றி விட்டான். சரின்னு சொல்லிட்டு இவனும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கான் வெளியே. போனே கனி பிடிச்சி வச்சுக்கிச்சு. கனி பிடிச்சி வச்சுட்டு இங்கே பாரு உங்களுக்கு கோவம் வருது இல்லை, அந்த கோவத்தில் வார்த்தையெல்லாம் விட்டுறாதீங்க, உங்களை வந்து புல் பண்ணுறதுக்கு நிறையா பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கமருதீன் கிட்ட கனி வந்து பார்த்தீங்கன்னா கடலை போட்டுட்டு இருக்கு. கனி வந்து நல்லா ட்ரிகர் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் இல்லை அவள் அப்படின்னு பார்த்தா ஒரு தடவை கூட பெஸ்ட் பெர்ஃபார்மரில் வந்து வரமாட்டான் அப்படின்ற மாதிரி வன்மத்தை கக்கறான். அட பாவி கமருதீன், அதுக்குன்னு நீ வேலை பார்க்குறங்கிறது கரெக்டு, ஆனால் அவள் டாஸ்கில் மிச்சம் எல்லாத்துலேயும் வந்து நல்லா பெஸ்ட்டாக தானே பண்ணுறான், அதுக்காக ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது இல்லை கமருதீன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள இழுத்து கொஞ்சம் ஹோல் ஹவுஸ் கான்செப்டில் அப்படியே லைட்டாக திருப்புறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ம் ஒன் வைஸ் பாரு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதியை விட்டுருங்க, விக்ரம் என்ன பண்ணுறான், சுபிக்ஷாவை கொஞ்சம் வாங்க உள்ளே வந்து கொஞ்சம் பேசி விடுங்க, கொஞ்சம் எதிர்த்து பேசுங்க, ம் நீ வந்து குழப்பமாக இருக்குல்ல உன் தம்பி வந்து என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அதெல்லாம் வந்து நீ யோசிக்காத, ம் எனக்கு புரியுது அவன் சொன்னது. ஸோ பாரதி பற்றி நம்ம இப்படி ஒரு கேம் ஆடுவோம், நீ ஒன்று பண்ணுற, அவன் ஏதாவது வரும்போது பிரச்சனை வரும்போது நீ அவன்கிட்ட வந்து பேசு ஒரு மாதிரி, நான் அப்போ உள்ளே வந்து ஏதாவது வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறான். உடனே அப்படியே பார்க்குறாப்பா என்னடா இது அப்படின்ற மாதிரி, இவன் என்னடா இப்படி இருக்கான் வெள்ளையும் சொல்லியுமா இப்படி வந்து ஒரு கீழ்த்தரமான வேலையை பார்க்குறானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு விக்ரம். சுபிக்ஷா யூஸ் பண்ணுறாங்க இப்போ கூட, அது கூட தெரியாமல் சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா போய் அதற்கான பிளானையும் சக்ஸஸ் பண்ணிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட பாத்திரம் கழுவாமல் இப்போ ஷிஃப்ட் வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. உடனே நான் ஷிஃப்ட்டா என்னம்மா சொல்கிறேன்னா, ஆமாம் நேற்று நைட் நீங்கள் கழுவுனீங்கல்ல, இப்போ நீங்கள் தானே கழுவணும்னு. ஓ சரி ஓகே, நான் நைட் கழுவு தான் வினோத் கிட்ட சொல்லி வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நான் எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் வந்து இப்போ கழுவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே லைட்டாக வம்பு இழுத்து பார்க்குது. பட் ஆனால் வந்து பார்வதி வந்து வம்பு இழுக்கிறதுக்கு வரல, போங்கடா வேணா அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நான் கழுவணுமா போய் பாத்திரம் அப்படின்றது. ஆமாம் பத்து நிமிஷம் டைம் கொடுங்குது. இல்லை கழுவிடுங்க பரவாயில்ல பத்து நிமிஷத்துக்குள்ளே அப்படிங்கிறாங்க. சரி நான் கழுவிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கழுவ போகுது. அப்பயும் வந்து உரண்டு இழுக்கிறானுங்க அப்படியே பார்வதி வா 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 வான்ட்டு. அப்போ சாண்ட்ரா சொல்கிறா, நீ உடனே கழுவிட வேண்டியதானே அப்படின்றா. இல்லை அது ஓகே பட் நான் கழுவாமல் இருந்தது கிடையாதுன்னு சொன்னோடனே எல்லாரும் சேர்ந்து சுற்றி விட்டு வீடெல்லாம் சேர்ந்து ஒரு வேலை பார்க்குறாங்க. பார்வதிக்கு எதிராக கேம் பண்ணலாம். ஏன்னா வெளியே இருக்க வீட்டார்கள் வந்து பார்வதிக்கு எதிராக தான் கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லை, அதனால எல்லாருமே சேர்ந்து ஒரு டார்கெட் பண்ணுறாங்க. அதில் விக்ரம் மைண்ட் கேம் விளையாட ஆரம்பிச்சு இப்போ சுபியை வச்சு மூவ் பண்ணுறான் இந்த சைடு. கமருதீன் வந்து கனி கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் லைட்டாக ஆகி அவன் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து அவன் ஒன்றுமே பண்ணலங்கிற மாதிரி அவன் ஒரு இதுக்கு வரான். ஸோ எல்லாரும் குரூப்பாக சேர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதுக்கு மோடில் வராங்க பார்வதியை. ஸோ பார்வதி இதுலேருந்து எப்படி வரப்போகிறா? ஸோ இப்போ கொத்தா கையில் மாட்டுது. இந்த இஷ்யூவை நல்லா ஹேண்டில் பண்ணிட்டானா பார்வதி. இப்போ கூட பாருங்கள், பாத்திரம் கழுவுறதுக்கு பார்வதி வந்து போகிறேன்னு சொன்னதுக்கு உடனே வந்துட்டு நீ தான் கழுவணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து பார்வதி வந்து நல்லா ட்ரிகர் ஆகல, அவ நான் போய் கழுவுறேன்னு சொல்லிட்டு போயிட்டா கழுவிட்டு இருக்கா பாத்திரம். இப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கேமோட டைமென்ஷனு கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ கமருதீன் பார்வதி ஃபைட் வந்துருச்சு, தனிமையாக்கப்படுகிறாள். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக வந்து அவளை ஒழிக்கணும் ஒரு திட்டம் போடுறாங்க. ஸோ ஒன் வைஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற மாதிரி போகுது. சரி திவ்யா பற்றி ஏன் நீங்கள் பேசவே மாட்டீங்கன்னா, திவ்யா இன்னொரு எபிசோடில் வந்தால் தான் நான் பேச முடியும், ஆனால் அவங்க பிஆர் உட்காந்து பேசுறதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.